அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுகம் அனைத்தும் அதிகரிக்க போகிறது. நான்காம் இடத்துல, நான்காம் இடம்னாலே சுகஸ்தானம், நான்காம் இடம்ன்றது அம்மா ஸ்தானம், நான்காம் இடம்ன்றது வித்யாஸ்தானம், நான்காம் இடம் உங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், நான்காம் இடம்ன்றது உங்களோட சொக்கா, நான்காம் இடம் என்பது நீங்க அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம், நான்காம் இடம் என்பது உங்களுக்கான அடையாளத்தை ஆளுமையை சொல்லக்கூடிய, நான்காம் இடம் என்பது மனம் சார்ந்த நிகழ்வு. என்னதான் சந்திர நீச்சமாக இருக்கக்கூடிய ராசியாக இருந்தாலுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஸ்டாண்டலோனா நிற்பீங்க. பயங்கரமான கான்பிடன்ட் வந்து பில் ஆகும். அது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராகு சுபத்துவமா இருக்கும்போது சுபத்துவ தன்மை அதிகரிப்பா. அப்ப ராகுவோடைய சுபத்துவமான விஷயம் என்ன? பிரம்மாண்டமா இருக்கிறது, பெருசா கொடுக்கறது, பெருசா சாதிக்க வைக்கிறது, ஒரு சின்ன நிகழ்வு இல்லாம பெரிய நிகழ்வுல உங்களை கொண்டு போய் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றது, இதெல்லாம் ராகு பண்ண போறாரு அப்படின்ற அமைப்புல இந்த விருச்சிக ராசிக்காருக்கு நான்காம் இடம் ஒழுக்க போகிறது. சொத்து சேர்க்கை, மண் மனை சேர்க்கை, வண்டி வாகனம் எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்து வாங்குவீங்க. பேங்க் மூலமாக யாரெல்லாம் லோனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மாண்டமான லோன் கிடைக்கும். கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் போட்டிருந்தீங்கன்னா இது வரைக்கும் இழுத்துட்டே இருந்ததுன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேர் வீடை வச்சு டாப் அப் லோன் வாங்கலாம் ட்ரை பண்ணுவீங்க உங்க பிசினஸ்க்கு, அது நடக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய